Hello viewers, welcome you. தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வேலைவாய்ப்பானது அறிவிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும். ஓட்டுநர், எழுத்தர், அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் இது போன்ற பணியிடங்களுக்கு இப்போ விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. ஒருவேளை இந்த வேலைக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். ஓரளவு உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்தா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை WhatsAppல் மெசேஜ் பண்ணி அப்ளை பண்ணிங்க. ஆனால் இதில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து குழப்பங்கள் அது இன்னும் நிறைய வந்து கொஞ்சம் இருக்குது. இன்னும் எல்லாமே சரி செய்யப்படலை. ஸோ பேசிக்காக உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி படித்து பார்த்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துருங்க. வந்துட்டு இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒன்றிய அளவிலான அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இந்த இடத்துல உங்கள் மாவட்டத்துக்கு முதல்ல வேலை வாய்ப்பானது இருக்கா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இங்கே கடைசியாக இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த கடைசியாக இருக்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆப்ஷனில் நீங்கள் என்ன பதவி வேணும் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். டிரைவர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் என்ன வேணுமோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அப்படின்றத கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து காமிப்பாங்க. டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து காமிப்பாங்க. எந்தெந்த மாவட்டத்திலலாம் வேலை வாய்ப்பு இருக்குது இல்லைன்றத டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து காமிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இது எல்லாமே வந்து இருக்குது. இப்போ பார்த்துங்க, இங்கே செங்கல்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி ஆனது இருக்குது. என்ன பதவிக்கு? அலுவலக உதவியாளர். அதுக்கு வந்து வேக்கன்சி ஆனது இருக்குது. சரியா இருக்குது. இப்போ நம்ம பின்னாடி வந்துடலாம். பின்னாடி வந்துட்டு இப்போ நீங்கள் வேறு ஏதாச்சும் பதவி வேணும்னா அதேமாரி டிரைவர் வேணும்னா அதை டச் பண்ணிவிட்டு ஸோ கொடுத்தீங்கன்னா அது காமிக்கும், மாவட்ட வாரியாக காமிக்கும். இப்போ வந்து இருக்குது, நீங்களே பார்த்துட்டீங்க இருக்குது அப்படின்னு. இப்போ இன்னொன்று என்னென்னா முன்னுரிமை யாருக்கெல்லாம் வழங்குறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல கிளிக் பண்ணணும். இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இப்போ வந்து அரியலூர் அப்படின்னு இருக்குது. உங்களோட மாவட்டம் பேரை இந்த இடத்துல சர்ச் பண்ணுங்க. இந்த சர்ச் பாக்ஸ் இங்கே இருக்குது இல்லையா, அதை சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கு வரும். அந்த பிளாக் வைஸாக வரும். இப்போ நம்ம அரியலூரே வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஜெயங்கொண்டம் அப்படின்னு இருக்குது பிளாக்கு. அதை வந்து நம்ம பார்க்கலாம் என்ன முன்னுரிமை என்ன பதவி அப்படின்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் அப்புறமா வாட்ச்மேனுக்கான பணியிடங்கள் ரெண்டு இருக்குது, ரெண்டு பணியிடங்கள் இருக்குது. ஸோ இதில் யாருக்கு முன்னுரிமை அப்படின்றத இங்கே போட்டிருப்பாங்க. முன்னுரிமை பொறுத்தவரை விதவை அப்படி இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னுரிமை வந்து கிடைக்கும். இது போல் இப்போது இங்கே இன சுழற்சி அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ இங்கே பாருங்கள், பொது பிரிவு முன்னுரிமை அற்றவர் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பெண் ஆதரவற்ற விதவை முன்னுரிமை பெற்றவர். ஸோ அவங்களுக்கு முன்னுரிமை வந்து இருக்குது. அப்புறமா ஆதி ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியர். ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை இருக்குது. இங்கே வந்து பொதுப்பிரிவு முன்னுரிமை அற்றவர், முன்னுரிமையே கிடையாதுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளையே பண்ண வேணாம், உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத புரிஞ்சுங்க. ஸோ முன்னுரிமை செக் பண்ணணும். அது நான் உங்களுக்கு பேசிக்காக சொல்லியிருக்கேன். நீங்கள் முன்னுரிமை செக் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பின்னாடி வந்துடலாம். இந்த இடத்துல இப்போ நான் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டே கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல கொடுத்துருக்க பாருங்க, டிரைவர், கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் மற்றும் நைட் வாட்ச்மேன். நான் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக அப்ளை அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு கம்யூனிட்டி என்னென்னு சர்ச் பண்ணிக்கிறேன். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அது என்னமோ கொடுத்துங்க. மேல் ஃபீமேல் கொடுத்துங்க. அதுக்கப்புறமா எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்களா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டமே இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிட்டேன், செங்கல்பட்டு மாவட்டம் வந்து இருக்குது, வேக்கன்சி இருக்குது அப்படின்னு முன்னாடியே காமிச்சிட்டேன். ஆனால் இங்கே வந்து செங்கல்பட்டு மாவட்டம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் வந்து சரியாக எல்லாமே அப்டேட் பண்ணி வைக்கல வெப்சைட்டில். ஸோ அதனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் உங்களுக்கு சும்மா விழுப்புரத்தை வச்சு நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். விழுப்புரம் வச்சுட்டேன். விழுப்புரத்தில் மேல்மலையனூர் வச்சுட்டேன். இப்போ வந்து பெயர் பொறுத்தவரை இந்த சின்ன பாக்ஸில் உங்களோட இனிஷியல், பெரிய பாக்ஸில் உங்களோட பேர். இப்போ நான் பி சந்துருன்னா இங்கே பி போட்டுருவேன், இங்கே சந்துருன்றதை இங்கே எழுதிடுவேன் நான். அதேமாரி உங்கள் அப்பா நேம் எழுதிட்டு கல்வி தகுதி நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. யூஜி அண்டர் கிராஜுவேட், நான் ஒரு டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னா அதை கொடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக நீங்கள் டிகிரி வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா டிகிரி நீங்கள் படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு டிசி கொடுத்துருப்பாங்க, மாற்று சான்றிதழ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல எட்டாவதுல அப்லோட் பண்ணுற மாரி இருக்கணும். அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அதை வந்து நீங்கள் பார்த்துங்க. ஒரு வேளை பிடிஎஃபாக நீங்கள் அப்லோடு பண்ணிங்கன்னா அது அஞ்சு எம்பி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிலீஜியன் பொறுத்தவரை என்னவோ அதை கொடுத்துங்க. அப்புறம் உட்பிரிவு பெயர் கேஸ்ட் கேட்குறாங்க. கம்யூனிட்டி வந்து பிசி அப்படின்னு வந்து கொடுத்துருப்போம். கேஸ்ட் என்னவோ அதை வந்து நீங்கள் என்டர் வந்து பண்ணிங்க. ஜாதி அப்படின்னு வந்து தமிழில். அப்புறம் முன்னாள் இராணுவ வீரர் அப்படின்னா எஸ்சி இல்லைன்னா நோ, ஆதரவற்ற விதவைன்னா எஸ்சி இல்லைன்னா நோ, மாற்றுத்திறனாளினா எஸ்சி இல்லைன்னா நோன்றதை நீங்கள் டச் பண்ணிக்கலாம். சரியா? அதுக்கப்புறமா குடும்ப அட்டை ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்துங்க, உங்களோட பிறந்த தேதி கொடுத்துங்க, உங்களோட சொந்த மாவட்டம் என்னன்னு கொடுத்துங்க. அதுக்கப்புறமா உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துங்க, மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடி கொடுத்துங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்ல. எஸ் கொடுத்தீங்கன்னா இந்த பெட்டியில் உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்றவரா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் மீடியம் படிச்சிருந்தா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரை. அதுக்கப்புறம் மிதி வண்டி ஓட்ட தெரிஞ்சவரான்னு கேட்குறாங்க, கண்டிப்பாக எஸ் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ், அட்ரஸ் பொறுத்தவரை உங்களோட அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துங்க. இந்த இடத்துல அந்த நம்பரு, தெரு பேர், உங்கள் ஊர் பேர் அதெல்லாம் கொடுத்துட்டு இங்கே இடத்துல மாவட்டம் என்ன மாவட்டம், உங்களோட பின்கோடு அதை கொடுத்துங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். அடுத்தபடியாக உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுபடியாக உங்களோட சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் டிக் கொடுத்துங்க.
டிக் கொடுத்துட்டு எத்தனை பெட்டி இருக்கோ அத்தனை பெட்டி எல்லாத்தையும் வந்து டிக் கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த நம்பரை இந்த பெட்டியில் எழுதிட்டு சேவ் அண்டு நெக்ஸ்ட்டு அப்படின்னு இருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது எல்லாமே முடித்தோடனே நீங்கள் பேமெண்ட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு எதுவும் கிடையாது. ஆன்லைன் மூலிமா பண்ணிவிடுங்க. எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளினா ஐம்பது ரூபா தான், மற்ற எல்லாருக்குமே வந்து நூறுரூபா பேமெண்ட் ஆனது ஆகும். ஸோ நீங்கள் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியது தான், வேறு எதுவும் வந்து பெரிய ப்ராசஸ் கிடையாது. ஸோ உங்களுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணிக்கலாம். இதில் நிறைய கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, கொஞ்சம் அந்த அளவுக்கு க்யூவாக வந்து அப்ளை பண்ண முடியல, வெப்சைட் ஒழுங்காக ஒர்க் ஆகலை, சரியா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படி உங்களால் அப்ளை பண்ண முடியலன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணிங்க. Okay, thank you.